ஐயோ அம்மா வலிக்குதுமா, வலிக்குது. இருங்கத்த, நீவுனாதான் சரியாகும். ஐயோ வேண்டாமா வேண்டாமா, வலிக்குது, வேண்டாம், விடு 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 விடு. என்னத்த இப்படி பண்றீங்க? சின்ன பிள்ளை கணக்கா? கொஞ்சமாவது கையை நீவுனா தானே நல்லாவும். அப்படியே கையை பிசங்கி இருக்கு, இல்லைன்னு வச்சுக்கோங்க வலியோட சாப்பிடவும் முடியாது, ஒன்றும் முடியாது. ஐயோ இல்லைம்மா, முடியலம்மா எனக்கு. பாத்ரூம்ல நான் தான் சோப் ஆயில் ஊற்றி விட்டுருக்கேன் கழுவுறதுக்குன்னு சொன்னேன் நானே. ஏதாவது ஒன்று கேட்குறீங்களா? அப்படியே போய் வலிக்கு விழுந்து இப்போ பாருங்க, கைக்கு ஏதாவது ஒன்றா என்ன பண்ணுறது? ஆஸ்பத்திரிக்கு போகலன்னா வேணான்றீங்க. கையை நீவாம விட்டா வீங்கி போயிடும். கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க. ஐயோ இல்லைம்மா, வலி தாங்க முடியலம்மா. சரி இல்லைன்னா பத்து எதுவும் போட்டு விடவா அத்தை? மஞ்சள் பத்து எதுவும் போட்டு விடவா? சரிம்மா, அதையாவது போட்டு விடு. இது வேண்டாம்மா, சரியான வலி வலிக்குது. ஆ அப்பா, இதே வீடு தான், இங்கேயே நிறுத்து, நாங்கள் உள்ளே போயிட்டு வரோம்.
ஆ சரிங்கம்மா.
இறங்குங்க சம்மந்தி. இங்கிட்டு பாருங்க எப்படி வீங்கி இருக்குன்னு. உள்ள நரம்புக்கு இது எதுவும் அடிபட்டுருச்சா என்னமோ தெரியலையாத்த. ஐயோ அம்மா, என்ன பண்றீங்க? வாங்கத்த, வாங்க வாங்கம்மா, உட்காருங்கம்மா. என்னம்மா கைக்கு என்னாச்சு? காலையில பாத்ரூம் கழுவுலான்னு சோப்பாயில் ஊற்றி விட்டேன், அதில் வலிக்கிருச்சு, கையை அடிபட்டுருச்சு. அதான் அத்தைக்கு நீ விட்டுட்டு இருக்கேன். ஏமா பார்த்து போயிருக்கலாம்ல, அடி இன்னும் ரொம்பங்களா? இல்லைம்மா, சோப்பாயில் ஊற்றி இருக்குன்னு மருமக சொன்னுச்சு, இருந்தாலும் நான் கவனிக்கல. ஏதோ நினப்பில் உள்ள போயிட்டு அது வலிக்கிருச்சு. எப்படி இந்த இதில் பிடிச்சிக்கிட்டேன், இந்த கையை மட்டும் அப்படியே பசங்கிருச்சு. ஏதாவது அடிபட்டு ரத்தம் வந்திருந்தா அது ஏதாவது நல்லா இருந்திருக்கும். இது ரத்தம்லாம் வரலையா, உள்ள ரத்தக்கட்டு மாதிரி இதாயிடுச்சு என்னமோ தெரியல. அதை நீ விட்டு பார்ப்போன்னு பார்த்தா கையே வைக்க முடியல. வண்டியில தான் வந்திருக்கேன். சரி கிளம்புங்க, ஆஸ்பத்திரி எதுவும் போயிட்டு வந்துடலாம். ஐயோ இல்லம்மா, இப்போ ரவிவே வருவான் சாப்பிட்றதுக்கு, அப்பவே போய்க்கிறது. அட என்னம்மா வலியோட எப்படி இருப்பீங்க? இல்லம்மா, அப்பதான் மருமக கொஞ்சம் நீ விட்டு இருந்தா கொஞ்சம் மஞ்சள் பத்து போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். அச்சோ சரி சரி, வந்தவங்க நின்றுக்கிட்டே இருக்கீங்க, உட்காருங்க, காப்பி சாப்பிடலாம். காப்பி வைக்கிறத இருக்கட்டும்மா, எல்லார் வீட்லேயும் காப்பி காப்பி கொடுத்து கொடுத்து குடிச்சு குடிச்சு எனக்கு வயிறே புண்ணாயிடும் போல இருக்குது. அதனால ஒன்றும் வேண்டாம். அம்மா எங்க காணோம், பத்திரிக்கை வச்சுட்டு போலான்னு வந்தோம். அம்மா உள்ள வடைக்கு மாவரைச்சிட்டு இருக்காங்க, இருங்க கூப்பிட்றேன். எங்கம்மா காது குத்துறீங்க? நம்ம ஊர் கோவில்ல தான். சரிங்கம்மா, சரி சரி. நீ வாங்க, நீ உட்காருங்க உட்காருங்க. இருக்கட்டும் சாந்தி. அப்பயே சொன்ன சந்தோஷ் பத்திரிக்கைலாம் வைக்க வருவாங்கம்மா அப்படி இப்படின்னு. நீங்க இப்போ வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. உட்காருங்க, ஏதாவது சமைக்கிற சாப்பிடலாம். அட இல்லம்மா, எல்லார் வீட்டுக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு இருக்கிறதுனால நேரமே இல்லை. வாங்க வந்து பத்திரிக்கையை வாங்கிக்கோங்க. தாச்சி நீங்க? இல்லம்மா, இந்த கையோட நம்மளால வாங்க முடியாது, நீங்களா வாங்க. பேரனுக்கு காது குத்து வச்சிருக்கோம், குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணும். கண்டிப்பா வந்துருவோம் அத்தை. அன்பு குட்டியை மறக்காம தூக்கிட்டு வந்துருங்க. <laughs> சரிங்க அத்தை.
தே வாங்க தே, வாங்கம்மா.
வாங்கப்பா, வேலைக்கு போலையா?
ஆ வேலைக்கு போயிட்டு மதியானம் சாப்பாட்டுக்கு வந்தேன் தே வீட்டுக்கு.
ஏன் வீட்டில் சாப்பிடலையா?
அது எங்க அத்தை சாப்பிட்றது?
எல்லாமே கேட்டுச்சு தம்பி, காதுல எல்லாம் விழுந்துச்சு, விழாம ஒன்றும் இல்லை.
அம்மா இப்போதைக்கு இருக்குமா, எல்லாரும் இருக்காங்க, வேண்டாம்.
என்னது, என்ன பேசுறீங்க? ஒன்றும் இல்லைங்க. ஒன்றும் இல்லைனாலே ஏதாவது இருக்குன்னு தானே அர்த்தம். சொல்லுங்க சமந்தி, என்ன விஷயம்? அது அது ஒன்றும் இல்லை சமந்தி. அட சொல்லுங்க, என்ன விஷயம்? அது அது காலையில தம்பி சாப்பிட உட்காந்துருப்பார் போல, அதான் அவங்க வீட்டில் அவங்கெல்லாம் பேசியிருப்பாங்க போல. என்ன பேசுனாங்க?
அம்மா அது வேண்டாம்மா, கம்மனு இருங்கம்மா.
சந்தோஷ், நீ ஒரு நிமிஷம் இரு. என்னம்மா சொல்லுங்க. இல்லை, சூடு சொரணம் இருந்தா இந்த வீட்டில் நீ சாப்பிடாத, சாப்பிட்ட சாப்பாட்டு காசு வை அப்படின்னு சொன்னாங்க. அது காதில் விழுந்துச்சு. அப்புறம் நான் எதுவும் கண்டுக்கல. என்ன சொல்றீங்க? சூடு சொரணையா? என்ன என்ன அப்படி பேசிட்டு இருக்கா? யார் பேசுனது?
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, சும்மாம்மா, நீங்கள் கம்மனு இருங்க.
இங்க பாரு சந்தோஷ், முதல்ல என்ன நடக்குதாங்க அதை சொல்லு.
அது வந்து அத்தை,
சொல்லுடா, என்னடா அங்க நடக்குது?
இல்லை அங்கே எனக்கு சாப்பாடெல்லாம் போடுறதில்ல. சரி காலையில் ரொம்ப பசி எடுத்துருச்சா வேலைக்கு கிளம்பும்போது சரின்னு சாப்பிடுவோன்னு சொல்லி சாப்பிடும்போது தான் அவங்க வீட்டில் இப்போ வந்திருக்காங்களே தங்கம், அவங்க ரொம்ப இதாக பேசிட்டாங்க.
அவளாம் யார்? அவ ரோட்ல போறவளை வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு இவன் என்ன வார்த்தை பேச விட்டுருக்கான்? அவன் அந்த இடத்துல இருந்தானா இல்லையா?
அவர் இருந்தார்.
ஓ, அவளுக்கு அன்னைக்கு கொடுத்தது பத்தல போல இருக்கு. அவளை பேச விட்டுவிட்டு இவன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தானா?
ஐயோ சாமி, அதை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டாம், விடுங்க. பத்திரிக்கை வைக்கிற நல்ல விஷயத்துக்காக வந்திருக்காங்க, அதெல்லாம் பற்றி பேச வேணாம்.
போதும் சந்தோஷ், நீ அங்க கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். நான் கூட நினைச்சேன் அங்க போய் இருந்து அவளை திருத்தி எப்படியாவது கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவ பேசுற பேச்சு அவ ஆடுற ஆட்டமெல்லாம் ஒன்றும் சரியில்லையே. அந்த இடத்துல அவ இருந்தாளா?
அவ இல்லை.
புருஷனை ஒருத்தன் இப்படி பேசிட்டு இருக்கான், இவ வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு எதையும் கண்டுக்காம இருந்திருக்கா. இவெல்லாம் ஒரு மனுஷி. சீ, அப்படியே அவங்க அப்பன் குணம். எப்படிதான் என் தங்கச்சிக்கு வந்து பிறந்தான்னு தெரியல அவளாம்.
விடுங்க அத்தை, பார்த்துக்கலாம்.
இங்க பாரு சந்தோஷ், இனிமே நீ அந்த வீட்டுக்கெல்லாம் போக வேணாம். முடிஞ்ச அளவுக்கு பாரு, இல்லையா புள்ளைய தூக்கிட்டு வந்துரு. கோர்ட்டு கேஸு போனா நான் பாத்துக்கிறேன், எம்புட்டு செலவானாலும் பரவாயில்ல. அவளாம் யாரு? எனக்கெல்லாம் எம் மாத்திரம். அவளை தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பேன். ஏண்டா, என்னதான் இருந்தாலும் நீ என் தம்பிடா. இன்னொரு வீட்டில் போய் இப்படி ஏச்சியும் பேச்சும் வாங்கிட்டு கஞ்சி குடிக்கிறியா? உனக்கு எந்த நிலமைனா அந்த வீட்டில் நம்ம வாரிசுக்கு எந்த நிலைமை? ஐயோ கடவுளை, நினச்சி கூட பார்க்க முடியல. நம்ம வீட்ல எல்லாம் வந்திருக்காங்க தானே, இருந்திருக்காங்க தானே, தின்றுருக்காங்க தானே, அது கூட நன்றி வேணாம் அந்த பிள்ளைக்கெல்லாம். அவ்வளோதான்டா, இனிமே நீ அங்கே போகவும் வேணாம், ஒரு இதுவும் வேண்டாம். நானும் போனா போது நினைச்சா இந்த அளவுக்கு ஆடுறாளா?
இல்லைம்மா, இனிமேதாம்மா சந்தோஷோட ஆட்டமே ஆரம்பம். ஒவ்வொரு நாளும் அவங்க என்னை பேசுகிற பேச்சுக்கு கதற விடுறேன், நீ எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்க? சரியா சாப்பாடு எடுத்து வை, மணி ஆகி போச்சு.
ஏன்டா இப்படி சம்மதி, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்க? இல்லை, நீங்கள் அந்த வீட்டு விஷயத்த பேசினாலே கோவப்படுவீங்கன்னு தான் சொல்லலை. இனிமே இருக்கு. போனா போதுன்னு விட்டேன், இதுக்கப்புறம் விட மாட்டேன். ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு கும்மி அடிக்கிறாங்களா? மொத்த பேத்தையும் ஆட்டம் காண வைக்கிறேன்.
வடிவேல்னாலே சிரிப்பு தான், பார்த்தாலே சிரிப்பு அடக்க முடிய மாட்டேங்குது எனக்கு. அப்பா இடுப்பெல்லாம் வலிக்குது. அப்பா என்ன ஆச்சு? அம்மா துணியெல்லாம் துவைச்சு போட்டு பாத்ரூம்லாம் தேய்ச்சி கழுவி விட்டேனா, அதான் கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்குது. என்ன பெரிய துணியை துவைச்சிட்ட? ஏதோ ரெண்டு துணியை கசக்கி போறது ஒரு பெரிய விஷயமா? இல்லைம்மா, ஆப்ரேஷன் பண்ணியிருக்குல்ல, அதுவும் இல்லாமல் முதுகில் ஊசி போட்டிருக்காங்கல்ல, அதான் வலிக்குது. இப்போ உள்ள பிள்ளைங்க தான் இதுக்கெல்லாம் வலி வலி வலின்றீங்க. அந்த காலத்துல எல்லாம் 10 பிள்ளைங்க ஒரு அம்மாவுக்கு இருக்கும். அத்தனை பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு, இங்கே இப்போ இருக்கிற மாதிரி எல்லாம் கேஸ் அடுப்பு மிக்சி கிரைண்டர்லாம் இல்லாமா. அப்போ எல்லாருமே விறகு அடுப்பு தான். விறவும் ஆம்பளைங்க ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. சுருளியை போய் காட்டுல இருந்து பொறுக்கிட்டு வந்து பிள்ளைகளை தூக்கிக்கிட்டே போய் தண்ணி எடுத்துக்கிட்டு, அதுவும் 3 குடம் 4 குடம் போட்டு தலையில தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் வேலை செஞ்சீங்கன்னா அவ்வளோதான் போலயே இந்த காலத்து பிள்ளைங்க. என்ன வேலை செய்யறதுக்கு இப்படி ஒரு பயமா? இது ஒரு சாக்கா? என்னம்மா அப்படி சொல்றீங்க? அப்போ உள்ளவங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க தானே. அப்போ உள்ள சாப்பாட்டுக்கு இப்போ உள்ள சாப்பாட்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்பெல்லாம் சோத்துக்கே வழி இல்லாம தான் இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க, அதை மறந்துடக்கூடாது. இப்போ எல்லாமே இருக்குது, இதுக்கே வலிக்குதுன்னா என்ன பண்ண முடியும்? அப்புறம் உங்க ரூமை வலிச்சு விடு, நாத்தம் கொடலை புடுங்குது. அந்த ரூமுக்குள்ள எப்படிதான் மனுஷங்க இருக்கீங்கன்னே தெரியல சாமி. புள்ள அப்படியே வச்சுப்பீங்க, ஒரு ரூமை கூட சுத்தமா வச்சுக்க கூடாதா? இப்படி மட்டும் புள்ளைய பாத்துக்கிட்டேன்னு வச்சுக்க, புள்ள ஒரே தான் போய் சேர்ந்துரும். என்ன வார்த்தை சொல்றீங்க? என்ன வார்த்தை சொல்றாங்க? ஒழுங்கா புள்ளைய பாரு. ஏதோ கடமைக்கேன்னு பெத்தாமா அதை தூக்கி போட்டமான்னு இல்லாம அது அதுக்கு நேர நேரத்துக்கு எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். நீ பாக்குற லட்சணத்தை பார்த்தா அது தாங்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம் தான். வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாதீங்கம்மா. என்ன வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க? அந்த புள்ள ஆய் துணியை கசக்கி போடு கசக்கி போடு நானும் சொல்லி சொல்லி பாக்குறேன், காதுலயே வாங்கிக்க மாட்டேங்கிற. அப்படி அப்படியே ரூம்ல போட்டு வைக்கிற. அதே நோய் சீக்கு வந்துருன்னு சொன்னாலும் கேட்டு தொலைய மாட்டேங்குது. உங்க அப்பா வேற உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா கோவில்ல பூஜை கொடுக்குறேன்னு வேண்டியிருக்கேன், அதனால வீடெல்லாம் வலிச்சு விடு. அந்த உங்க ரூமை முதல்ல பெனாயிலோ இல்லை எதையாவது ஒன்று ஊத்தியா வலிச்சு விடு, நாத்தம் குடலை புடுங்குது. அந்த வலிச்சு விடுறேம்மா. நான் ஏன் நல்லதுக்காக சொல்லல, உன் நல்லதுக்காகவும் புள்ள நல்லதுக்காகவும் தான் சொல்றேன். ஆனா என்ன, நாங்க சொன்னா அதை நீங்க தப்பா எடுத்துப்பீங்க. போய் செய்யறேன், கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு போய் செய்யலான்னு பார்த்தேன். நீ செய்யற அழகு தான் தெரியுமே. தினமும் அந்த ரூமை வலிச்சு விடு வலிச்சு விடு வலிச்சு விடுன்னு நானும் தலையால அடிச்சு சொல்லிட்டேன். நானே செய்யணும் போல இருக்குது. வீட்டுல சமையல் வேலையும் செஞ்சுக்கிறேன், நானே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன். நீ எந்த வேலையும் செய்யாத. சரிம்மா, கோவப்படாதீங்க. எனக்கு உங்களை விட்டா யார் இருக்கா? நான் போய் செய்யறேன். ம், கொஞ்ச நேரம் கூட உட்காரத்துக்கு நேரம் இல்லாம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதா இருக்கு. எப்பா என்ன புள்ள வளர்க்குறாங்க. சை நாத்தம். ஐயோ, எப்படிதான் அந்த பயலாம் அந்த ரூம்ல இருக்கானே தெரியலப்பா. ஐயோ, எவ்வளோ வேலை தான் செய்யறது. இதுல இந்த தொல்லை வேற, நம்மளுக்கு நிம்மதியா இருந்து விட்டு தொலைய மாட்டேங்குது. தூங்கு தூங்கு, டே எந்திரிப்ப தூங்கு. ஏன்டி என் உசுர எடுத்து தொலைகிற? உங்க அப்பா கூட போய் தொலைய வேண்டியதானே. எனக்கு வந்து சேருதுங்க எல்லாம். வீட்லயும் வேலை செஞ்சு தொலையணும், கொஞ்ச நேரம் உட்காரதுக்கு நிம்மதி இல்லை. இதுல இது வேற நொய்யு நொய்யின்னு அழுதே சலிக்குது. போறாத குறைக்கு நார் அடிச்சு வைக்குது. இதனால எல்லாத்துக்கிட்டையும் நான் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு.
தூங்கி தொலைய. வீட வலிக்கிறாளா இல்ல புள்ளைய அழ வச்சுக்கிட்டு இருக்காளா? ஒரு வேலை செய்ய போனானா போதும், உடனே புள்ளைய அழ வச்சுட்டு அதை தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துடணும். இதுல என்ன ஜென்மனே தெரியலையே. தூங்கி தொலை, ஏன் இப்படி உசுர் எடுக்கிற? ஐயோ, என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க நீ? அம்மா, ஒரு வேலை கூட செய்ய முடியலம்மா, அழுதே சலிக்கிறாமா. அது என்னமோ தெரியல, நீ வேலை செய்ய போனா மட்டும்தான் அந்த புள்ள அழுகுது. இன்ன வரைக்கும் அழாம தூங்கிட்டு இருந்த புள்ள இப்ப மட்டும் எப்படி அழுகுது? ஐயோ, அம்மா கறி வேலை செய்ய சொல்லிட்டாலே வேலை செய்யணுமேன்னு சொல்லி புள்ளைய அழ வச்சுட்டு அப்படியே தூக்கி வச்சுக்கலாம் நினைக்கிறியோ? வேலை செய்யறதுக்கு இதெல்லாம் ஒரு சாக்கா? பாருங்க, உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. நான் என்னமோ வேணும்னு பண்ணிட்டு இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. என்னமோ நான் உங்க வீட்லயே வந்து உட்கார்ந்திருக்கேன், என் அப்பா வீட்ல தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். ரொம்ப இதா பேசிட்டு இருக்காதீங்க. உனக்கு எம்பிட்டு திமிரு இருந்திருந்தா என்னையவே எப்படி பேசுவ? இன்னைக்கு வரட்டும் உங்க அப்பா, வரட்டும் வரட்டும், நானும் சொல்லிக்கிறேன். நான் போனா போதுன்னு போனா போதும் ஓவரா பேசிட்டு. சீ, இதுல இந்த தொல்லை வேற. போங்க. இவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், என்னையவே எது தெரிஞ்சு பேசுறாளே. இவளுக்கு ஆதரவு கொடுத்து வீட்டுக்குள்ள விட்டதுக்கு இவ என்னையவே இது பண்ணி பேசுவாளா? இனி இருக்கு. இவ்வளவு நாள் அடங்கி போயிட்டேன். இவளை வேலைக்காரியாவே இந்த வீட்டுல வச்சு இவ வாழ்க்கைய ஒண்ணும் இல்லாம ஆக்கி இவளை நடுத்தருவுல நிறுத்தல நான் தங்கம் கிடையாது.
அட இருடா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு. தலையை சீவிட்டு இதை மட்டும் போட்டு பார்த்துக்கிறேன். கத்துவேன், ஒரு நிமிஷம் இருடா. நாளைக்கே மொட்டை அடிச்சிருவோம். அதுக்கப்புறம் முடியலலாம் இந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுல்ல. ஒரு நிமிஷம் இரு, இப்பயே பொண்ணு கிட்ட போட்டு நான் பார்த்துக்கிறேன், ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன். அரு கீழே சாயிறத ஒரு 5 நிமிஷம்டா, 5 நிமிஷம் குடுமியை மட்டும் போட்டுக்கிறேன் இரு, ஒரு 5 நிமிஷம். அவ்வளோதான் அவ்வளோதான் இரு, அவ்வளோதான். குடுமியை மட்டும் போட்டுறேன் இருடா ஒரு நிமிஷம். கத்தாதடா கத்தாத. இப்போ முகத்தை காட்டு. இப்போ துருவக்குட்டி எவ்வளோ அழகா இருக்கிறான். கத்தாத இருடா ஒரு நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் பொறுக்க மாட்டேங்கிறானே.
பேக் குடுமா, நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல, நானே எடுத்துட்டு வரேன், வாங்க.
வாய் மூடுற, இது மிட்டாய் கிடையாது. இங்க பாரு, ஒரு நிமிஷம் இருடா, வாய் மூடு. ஒரு இடத்துல அடக்கி உட்கார வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. ஐயோ எந்திரிச்சிட்டானா அவ்வளோதானே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பொட்டு மட்டும் வச்சுக்கிறேன்டா, ஒரு நிமிஷம்டா.
அண்ணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என் மருமகனை? ஐயோ, இது என் மருமகனா இல்ல என் மருமகளா? என்ன என் மருமகனை மருமகளாக்கி வச்சிருக்கீங்க? என் மருமகன் எங்க?
மொட்டை அடிச்சுட்டா இந்த மாதிரிலாம் போட முடியாதுல்ல, அதனாலதான் இருக்கிற முடியல குடுமி போட்டு பொண்ணு மாதிரி போட்டு மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருக்கேன். என்னங்க நீங்க ஒன்றும் பேசாம அமைதியா நிக்கிறீங்க, நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு.
ஏன் இப்படி ஒரு இழுவ?
இல்ல, இவனை இந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கியே, இவன் வளர்ந்து வந்து இந்த போட்டோலாம் பார்த்தானா உன்னை என்ன கழுவி ஊத்துவான். அத ஒரு நிமிஷம் நினைச்சேன், அப்படியே திகச்சு நின்னுட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான்.
பாப்போம் பாப்போம், சொல்றானா சொல்லாம இருக்கானான்னு.
என்னம்மா, நீ மட்டும் தான் வந்திருக்க? அண்ணா வரலையா அவங்க?
இல்ல, அண்ணா ஏர்போர்ட் வந்துட்டேன், நாங்க கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க.
சரி சரி சரி, உட்காரு, நான் அந்த காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அண்ணி. அண்ணா வர வழியில தான் காஃபி வாங்கி கொடுத்தாங்க.
ஓ, ஆனந்தி வரான்னு சொல்லவே இல்லை.
அட, ட்ரெஸ் எல்லாத்துக்கும் வாங்கிட்டு இருந்தேன். அப்ப ஆனந்தி அங்க கடையில தான் இருந்தா. சரி, என்னம்மா இங்க நிக்கிற அப்படின்னதுக்கு, பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தேனா அப்படின்னா, சரி நம்ம வீட்டுக்கு தான் வரேனாலும் சரி எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே காஃபி சாப்பிட்டு அப்படியே வந்தோம்.
ஓ, சரி சரி.
அப்பாடா, ஒரு வழியா இந்தியா வந்தாச்சுடா. தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம், இல்லைன்னா அண்ணன் வரல வரலன்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஃபோன் அடிக்குதுமா.
ஹலோ ஆனந்திமா.
அண்ணே சொல்லுண்ணே.
ஏமாடி, மதுரை வந்துட்டேம்மா.
ஆ சரிண்ணே. அண்ணே, நீ அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடாத, இங்கே சின்ன பொண்ணு அண்ணி வீட்டுக்கு வந்துடு. நான் இங்கே வந்துட்டேன்.
ஆ சரிம்மா, சரி நான் வந்துட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரிண்ணே, நீ திண்டுக்கல் வந்துட்டு கூப்பிடு.
ஆ சரிம்மா, வரும்போது உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வா முதல்ல, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
<laughs> சரிம்மா, சரி சரி. ஆட்டோ போகுது. ஆட்டோ சொல்லுங்க சார், எங்க போகணும்? மதுரை பஸ் ஸ்டாண்ட் போகணும். வாங்க, வந்து இருக்கேங்க. ஆ போலாம்ப்பா, போங்க.
என்னம்மா என்னம்மா?
அண்ணா மதுரை ஏர்போர்ட் வந்துட்டேன் நாங்க, அதான் திண்டுக்கல் வந்துட்டு கூப்பிடு நானு.
சரிம்மா, அப்போ திண்டுக்கல் வந்தோடனே ஃபோன் பண்ண சொல்லு, நம்ம கார் எடுத்துட்டு போய் கூட்டிட்டு வந்துடலாம்.
இல்லை அண்ணா ஆட்டோ பிடிச்சி வந்துடுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, வந்தோடனே ஃபோன் பண்ண சொல்லு, நம்ம போய் கூட்டிட்டு வந்துடலாம்.
ம் சரிண்ணே.
வெளிநாட்டிலேருந்து வரவும் நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்கும். நல்லா வாய்க்கு ருசியாக சமைச்சிரு.
ம் சரிங்க.
இந்த மாதிரி கெட்டப்ல உன்னை ஃபோட்டோ எடுப்போமா? <laughs> இரு, செல்ஃபி எடுப்போம். சரிங்க.
அப்பா வந்துடுறேன், அப்பாவையும் சேர்த்து எடுங்க.
<laughs>